இன்னைக்கு நம்ம கூட பாக்யலட்சுமி மேம் இணைஞ்சிருக்காங்க.
பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் பிஸ்னஸ் தான் ரொம்ப தடையாக இருந்தது.
ம்
ஸோ நான் சாரோட வீடியோஸ்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வசியத்துக்கு ஒரு தைலம் கொடுத்தாங்க.
ம் ம்
அதை வச்சு நான் கொஞ்சம் வீட்டில் பூஜை எல்லாம் பண்ணி சாமிக்கு இது பண்ணும்போது கஸ்டமர்ஸ் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்ருக்கேன்.
ம் வர ஆரம்பிச்சாங்க. ஓ, சூப்பர்.
ஸோ அதனால மேலும் மேலும் இங்கே வந்து வாங்கும்போது எனக்கு ஒரு திருப்தி.
பாசிட்டிவ் வைப் கொடுக்குது Srishti Oli அப்படின்றதே இவங்க சொல்லாம சொல்லிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒலி, எங்கள் Srishti Oli, Srishti Oli, எங்கள் Srishti Oli, வாழ்வை மாற்றும் Srishti Oli.
Srishti Oli சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட பாக்யலட்சுமி மேம் இணைஞ்சிருக்காங்க. இவங்க நம்ம ஷாப்போட ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி நிறைய பொருட்கள்லாம் வாங்கியிருக்காங்க. நீங்க என்ன பொருள் வாங்குனீங்க, உங்க பயனடைஞ்சதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்களேன்.
வணக்கம் மேம், நான் வந்து திருமலவாயிலேருந்து வரேன்.
ம்
நான் வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் பிஸ்னஸ் தான் ரொம்ப தடையாக இருந்தது.
ம்
ஸோ நான் சாரோட வீடியோஸ்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம் ம் திருமுல்லை வாயிலேருந்து வரீங்க அப்பா.
ஸோ அதை தேடி நான் இங்கே வந்து முதல்ல ஆமாம் வந்தேன். வந்து முதல் தடவை வந்தபோதே எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு. அவர் வந்து இந்த வியாபார வசியத்துக்கு ஒரு தைலம் கொடுத்தாங்க.
ம் ம்
அதை வச்சு நான் கொஞ்சம் வீட்டில் பூஜை எல்லாம் பண்ணி சாமிக்கு இது பண்ணும்போது கஸ்டமர்ஸ் கொஞ்சம் நல்லா வந்து நல்லா.
ம் வர ஆரம்பிச்சாங்க. நீங்க ஓனா பார்லர் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், பார்லர் வச்சுருக்கேன். அதில் நல்லா சார் சொன்னபடியே நான் எல்லாமே பண்ணேன்.
ஓகே ஓகே. ம்
பண்ணும்போது நல்லா ஒரு வியாபார ஈர்ப்பு வந்தது.
ம்
ரெகுலராக கஸ்டமர்ஸ் வந்தது, தடை இல்லாமல் வந்து இன்றைக்கி நான் ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ஓ, சூப்பர்.
ஸோ அதனால மேலும் மேலும் இங்கே வந்து வாங்கும்போது எனக்கு ஒரு திருப்தி.
ம் ம்
அதுக்காக தான் தூரம் எல்லாம் பார்க்காம வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ம் வந்துட்டு போறீங்க. சூப்பர். இன்னைக்கு என்னென்னலாம் வாங்குனீங்க?
இன்றைக்கி நான் வந்து இந்த தேவதாரு ஊதல் தான் வாங்கினேன். எனக்கு ஆமாம்.
ஓகே, தேவதாரு மாலை. ஆ.
அப்புறமா பச்சை கற்பூரம்.
ம்
எங்கேனாலும் எனக்கு பச்சை கற்பூரம் வாங்கினாலும் இங்கே வாங்குற மாதிரி ஒரு திருப்தி இல்லை.
கிடைக்காது. Okay okay, super.
அது எனக்கு ஒரு மன திருப்தி இங்கே வந்து வாங்கினா.
ம் ம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குது Srishti Oli அப்படின்றதே இவங்க சொல்லாம சொல்லிட்டாங்க.
அதுக்காக தான் மெயினாக வாங்கினேன். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்களா? இங்க வந்து நீங்க ஒரு பொருள் கேக்குறீங்கன்னா அதோட ஃபுல் தன்மை புரிஞ்சுதான்.
கண்டிப்பாக. எல்லாமே மெயினாக வந்து கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கு.
ம் ம்
வரவங்கள நல்லா வர வச்சு அது அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணி அது நமக்கு என்ன தேடி வரோமோ அது நம்மளுக்கு கிடைக்கிது.
ம் கிடைக்குது. என்ன பிரச்சனைக்காக வரீங்களோ அதுக்கான சொல்யூஷன் இங்க இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு, 100% இருக்கு.
அதை நீங்க ஓகே, அதை நீங்க ஃபீல் பண்றீங்க.
ஆமாம் இருக்கு. புவனேஸ்வரி தாயோட ஆசீர்வாதத்தோட இருக்கு.
புவனேஸ்வரி அம்பாள். ஆமா, நீங்க ரொம்ப ஆத்மார்த்தமா வேண்டிட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன். சரி, அதான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ட்டு தான்.
நான் முதல் தடவை வரும்போதே அம்மனோட தாடகை கீழே விழுந்து ஆசீர்வாதம் பிளெஸிங் கிடச்சது சார் சொன்னார்.
சூப்பர்.
ஸோ அதுலேருந்து நான் எனக்கு ஒரு வைப்பு இங்கே வந்தால் எனக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா அது விழுந்ததுனாலே தடைகள்லாம் அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு சீக்கிரத்துல தோடு வந்து விழாது கீழே.
கண்டிப்பாக
அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அது சார் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கும்போது, அது விழுந்தும் போது எனக்கு அம்பாலே எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம்.
நிச்சயமா.
அதனால வந்து இங்கே தான் வந்து வாங்குறது.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
நம்ம நேயர்களுக்காக இவ்வளோ விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்க. என்னதான் நம்ம விஷயங்கள் அனுபவிச்சாலும் சில பேர் வந்து சொல்ல மாட்டாங்க, தயங்குவாங்க.
அதே மாதிரி உங்களோட எல்லா வீடியோஸும் நான் தவறாமல் பார்ப்பேன். எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்குற டவுட்ஸை சார் எக்ஸ்பிளைன் பண்ணுறதும், அவர் வந்து மக்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்கிறதும், இப்போ எல்லாருக்குமே வந்து பண பிரச்சனை தான் ஜாஸ்தி. ஸோ அதுக்குண்டான சொல்யூஷன் சார் சொல்கிறாரு.
ஆமா ஆமா. ம்.
அது வந்து 100% எல்லாருக்குமே யூஸ்ஃபுல். எல்லாரும் வாங்க, நல்லா பயன்பெறுங்க என்னை போலவே.
ம். நிச்சயமா நிச்சயமா மேம், thank you so much.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
நன்றி.
Thanks.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.